திரு கேசிபி, நீங்க வெளியில இருக்கீங்க, நீங்களே தொடங்குங்க. இந்த பயணத்தை எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலை எப்படி பாக்குறீங்க?
சசிகலா அவர்களது இன்றைய பயணம் அப்படிங்கிறது இருப்பை காட்டிக் கொள்வதற்காக மட்டும்தான் அது அமையும். ஒன்றிணைப்பு அப்படிங்கிறது சசிகலா அவர்கள் முதல்ல தெளிவுபடுத்த வேண்டியது அந்த ஒன்றிணைப்பு யாருடைய தலைமையில.
ம்
சசிகலா அவர்கள் சொல்லுகிற ஒன்றிணைப்பு என்பது அவரை பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொண்டு அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்கிறார்.
ம்
அதற்கு ஒன்றிணைப்பு சாத்தியம். ஆனால் அது அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு அந்த ஒருங்கிணைப்பு ஏற்பட வேண்டும் என்று அவர் சொல்லுவது
இன்னைக்கு கொடியேற்றும் போதே தெளிவாக ஒரு மெசேஜ் சொல்றாங்களே, அதிமுக கொடியேற்றுறாங்க, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்றாங்க.
அவங்க சொல்லலாம். அதை ஏற்றுக்கொள்வதற்கு அதிமுக தொண்டர்கள் யாருமே தயாராக இல்லை. ஒன்று. இரண்டாவது நிலைப்பாடு அதிமுக தொண்டர்களிடத்துல பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க.
ஓகே ஓகே
ஆனா சசிகலா அவர்களாகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், தினகரன் ஆகட்டும், அவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. சமீபத்தில் அந்த விக்கிரவாண்டி தேர்தல் முடிவுகள்ல கூட பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்கள் வந்து அந்த பாரதிய ஜனதா கட்சியை அதிமுக களத்துல இல்லைன்னா கூட ஒரு ஆப்ஷனா கூட வந்து அவங்க எடுத்துக்கல.
ம்
அப்ப அந்த பாஜக எதிர்ப்பு என்கிற நிலைப்பாட்டுக்கு அவர்கள் வந்து வரணும்.
ஓகே.
இரண்டாவது. மூன்றாவது, எடப்பாடி பழனிசாமியுமே என்ன நினைக்கிறாருன்னா, ஒருங்கிணைப்பு தேவையில்லை, அது இல்லாமையே தான் வலிமை பெற்று விட முடியும்.
அவர் இவங்களை ஒரு ஜானகி அம்மையார் மாதிரி ஒரு முடிவு எடுக்கணும்னு தானே சொன்னார் இதுக்கு முன்னாடி பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது.
பாஜகவை பொறுத்த வரைக்கும் நாசுக்கா ஒதுங்கி இருங்க உங்களுக்கு என்று அவர் வந்து சொல்கிறார்.
எஸ், ஆமாம்
ஒதுங்கிருங்கன்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அவருக்கு இங்க இடம் இல்லைன்னு சொல்றாரு.
ஆமாம்.
அப்ப ஒன்னா அந்த இடத்துல வந்து அதுக்கு குறைஞ்சபட்சம் பதிலாவது சொல்லணும்ல, நான் ஏன் ஒதுங்குறேன், நான் தான் உன்னை வந்து முதலமைச்சரா நான் உட்கார வச்சேன் என்பதை திருப்பி ரிட்டாலியேட் பண்ணணும் இல்ல.
ம் ம்
நீங்க அரசியல்ங்கிறது இவர்களை பற்றி ஒரு விமர்சனம் வர்ற பொழுது அதை அதை விளக்கமாவது கொடுக்கணும் இல்லையா?
ஓகே.
அதுவுமே செய்யலைன்னா அப்ப edappadipalanisamy அவர்கள் சொன்னது சரி என்கிற அளவுல தான் அது வந்து பார்க்கப்படும்.
ஓகே.
அடுத்து சசிகலா, தினகரன் போன்றவர்கள் பாஜகவிலேயே அண்ணாமலை எதிர்ப்பு அணி. ஆனா edappadipalanisamy அண்ணாமலைய அண்ணாமலை ஆதரவு அணி இவர்கள் எல்லாம்.
இல்லை, அவங்கெல்லாம் ஆதரவு, இவரை எதிர்ப்புங்கிறீங்க. சரி. ம் ம்
ஆஹ் edappadipalanisamy பாஜகவுல அண்ணாமலை எதிர்ப்பு அணியில வந்து இருக்காரு. இந்த மைனாரிட்டி ஓட்டு கிடைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறார். கிடைக்கலன்னா அவரு அந்த பாஜக நிலைப்பாட்டுக்கு சென்று விடுவார். ஆனால் தொண்டர்கள் மனநிலை என்பது வந்து அதற்கு எதிர்புறமா இருக்குது.
ஓகே
சீமான் பார்த்தீங்கன்னா அவருடைய கணக்கு வந்து அந்த தமிழ் தேசியம்ங்கிற அந்த சித்தாந்த அரசியல்ல போறாரு. ஏன்னா விக்கிரவாண்டியில அவர் எதிர்பார்த்த அதிமுக ஓட்டுகள் அவருக்கு வரல.
சரி, வரல.
அந்த பிரச்சனைக்குள்ளதான் ஜெயலலிதா அம்மா குறித்து கமெண்ட் சொல்றாரு. எப்ப அதிமுக தொண்டர்கள் சீமான் கூட்டணிக்கு தேவை என்று சொன்னதை கேட்ட பிறகு சீமான் ஜெயலலிதா அம்மா குறித்து கமெண்ட் அடிக்கிறதுங்கிறது அல்லது ஒரு வல்கரா பேசுறதுங்கிறது அதிமுக ஓட்டுகள் அவருக்கு வராது.
சரி சரி சரி
அப்ப திமுக அதிமுக திராவிடத்தை எதிர்க்கணும், இந்துத்துவாவை எதிர்க்கணும், தமிழ் தேசியத்தை முன்வைக்கணுங்கிற அரசியல் பாதையில போறாரு. ஆனா இத புரியாம அதிமுக தலைமை கழகத்துல உட்கார்ந்துகிட்டு சீமான் வந்தா கூட்டணிக்கு நல்லா இருக்குன்னு இவங்க ஒரு கற்பனை உலகத்துல இருக்கிறாங்க.
சார், பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்றாங்க சார். பொதுச் செயலாளராக அவர் முடிவா சொல்றாரு, கூட்டணியை நான் பார்த்துக் கொள்கிறேங்கிறாரு. பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறாரு. வேறு யாரும் உள்ள வர முடியாதுங்கிறத தெளிவுபடுத்துறாரு. அப்புறம் வெளியில இருக்கிறவங்க எல்லாம் ஏற்படுத்துற குழப்பங்கள் அவங்களை என்ன பிரச்சனை ஆக்கிட முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அதாவது சென்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு களத்துல போய் வேலையை நீங்க பாருங்க, கூட்டணியை நான் பாத்துக்கிறேன் சொன்னவர் யாரு?
சரி,
இதே எடப்பாடி பழனிசாமி.
ஆமா,
திருச்செங்கோடு கூட்டத்துல மெகா கூட்டணி அமைப்பேன் சொன்னது யாரு? edappadipalanisamy அவர்கள் தான் வந்து சொன்னாரு.
சரி சரி
அப்ப அவர் சொன்னபடி செய்து காட்ட அவரால் இயலுவதில்லை. அப்ப இன்றைய நிலைப்பாடுங்கிறது அவர் எதிர்பார்க்கிற மாதிரி சிறுபான்மையினர் வாக்குகள் அவரால் கவர முடியல.
சரி, பேசலாம் பேசலாம்.
ஏன்னா ஒன்றுபட்ட அதிமுக தேவை.
ரைட், சரி, ஓகே
அந்த ஒன்றுபட்ட அதிமுக வேணும்.
சார், நாங்கள் ஏற்கனவே ஒன்றுபட்டு தான் இருக்கோம்னு சொல்றாங்க சார்.
அது பாஜகவுடைய எதிர்ப்பு நிலையில் இருக்கணும்.
நீங்க தான் வெளியில இருந்து எல்லாரும் ஒன்றுபட்ட அதிமுகன்றீங்க. ஆல்ரெடி ஒன்றுபட்ட அதிமுக தான் போயிட்டு இருக்கு. ஒரு சில தலைவர்கள் வெளியில இருந்து ஒன்றுபட்ட அதிமுகன்னு சொல்லிட்டு இருக்கீங்கன்றாங்க. நம்ம பேசுவோம்.
அது வெல்லுகிற அதிமுக இருக்குதா? அந்த ஒன்றுபட்ட அதிமுகங்கிறது பேர் வச்சுக்கிறது அல்ல, வெல்லுகிற அதிமுகவாக இருக்கிறதா?
சரி சரி சரி, பேசலாம் பேசலாம். ரைட், பேசலாம். இது சசிகலா அவர்கள் தன்னுடைய இருப்பை காண்பிப்பதற்கு ஒரு பயணம் போறாங்க. அதை தாண்டி வேற என்ன நடக்க போகுதுங்கிறாரு.
ஆனால் அது வந்து தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து இருப்பை காட்டி ஒற்றுமை இணைப்பை உருவாக்குவதற்கான பயணம் தான் இதை நம்ம பார்க்குறோம்.
ஆ
ஏன்னா வந்து இப்போ திரு இபிஎஸ் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த கலந்தாய்வு கூட்டத்திலேயே நேற்றைய தினம் கலந்து கொண்ட தூத்துக்குடி, திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த மாவட்ட கழக நிர்வாகிகள் குறி திருமதி சசிகலா அம்மா அவர்களை கட்சியில் சேர்த்துக்கொள்ள வேண்டும், ராமநாதபுரத்தில் வந்து ஓபிஎஸ் அண்ணை போட்ட போட்டியிட்டதுனால முக்குலத்தோர் வாக்குகள் மொத்தமாக அவருக்கு போயிடுச்சு.
சரி,
எனவே வந்து பெரிய ஒரு பெரிய ஒரு சமுதாயத்தை பகைச்சிட்டு கட்சியை நடத்துறது ஜெயிக்கிறதுங்கிறது இயலாத காரியம் என்று சொன்ன அந்த பின்னணியோடு இதை ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது அந்த அம்மாவோட பயணம் என்னன்னா, அதாவது அந்த அம்மா சொல்றாங்க தொண்ணூறு சதவீதம் இணைப்புக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு அன்று சொல்லக்கூடிய வகையில் இப்போ அதிமுக அடைந்திருக்கக்கூடிய படுதோல்வியில் தொண்டர்கள்லாம் தோன்றக்கூடாது. குறிப்பிட்டு சொல்லக்கூடிய தன்மேல் பாசம் கொண்ட ஒரு சமுதாயம், குறிப்பிட்ட சமுதாயம்.
இல்லை, தேர்தல் வெற்றியை பெற்ற யாராவது ஒருத்தர் அதை பற்றி பேசுனா அதில் ஒரு பொருள் இருக்கலாம். தேர்தலில் போட்டியிடலை அல்லது போட்டியிட்டு வெற்றி பெறலை அப்படிங்கும்போது அவங்க திரு ஓ எடப்பாடி பழனிசாமியோ அல்லது அவருடைய அரசியல் நிலைப்பாட்டையோ விமர்சிப்பதற்கான உரிமை இருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
ஆனால் சாதாரண குடிமகனுக்கு கூட ஒரு அரசியல் நிலைப்பாட்டை ஒரு விமர்சிக்கிற கூடிய உரிமை இருக்குன்னா, குறிப்பாக அந்த அம்மா முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் வந்து அம்மாவோட நெருக்கமாக இருந்த காரணத்தினால இந்த கட்சியோட நடவடிக்கைகளை she was inseparable with all the actions of அம்மா, ஜெயலலிதா அம்மா.
சரி சரி, ஓகே,
அப்படி இருந்த காலகட்டத்தினால எப்படி இருந்த இயக்க
மாற்று கருத்தே இல்லை. ஆனால் வரலாற்றை சொல்லும்போது முழுசாக சொல்லணும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு எனக்கு நினைவு இருக்குது, உங்களுக்கு நினைவு இருக்கும். பொதுக்குழுவில் ஒதுக்கி வைக்கிறோன்னு சொன்னாங்க, அதுவும் நடந்துச்சு.
இல்லை ஒதுக்கி வைக்கிறேன்னு சொன்னாங்க.
அதுக்கு பிறகு சேர்ந்தாங்க ஆறு மாதத்துக்கு பிறகு.
மீண்டும் மீண்டும் இமீடியட்டாக நாற்பத்தி ஐந்து நாடுகளுக்கு நாட்களுக்குள் இவர்களை மட்டும் சேர்த்தார்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சரி, ரைட், சரி சரி
அது செயற்குழுவில் தொடர்ந்து கலந்துக்கிட்டாங்க, செஞ்சுக்கிட்டாங்க. இதெல்லாம் நடந்த சம்பவம். அதனால் வந்து அவங்க என்னன்னா அந்த தென்பகுதியில் அதிமுகவோட ட்ரெடிஷனல் ட்ரெடிஷனல் ஓட்டு
சார். இப்போ தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து இந்த கேள்வி எழுப்பப்பட்டுச்சு அப்படிங்கிற தகவல். அவர் தெளிவாக பொதுச்செயலாளராக இருக்கக்கூடிய திரு edappadipalanisamy சொல்றாரு, வேறு யாரையும் உள்ளே இணைப்பதற்கான எந்த தலைவர்கள்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் தேவையில்லை, தொண்டர்கள் யாராவது வரணும்னா வரட்டுங்கிற இடத்துல இருந்து அவர் இருக்காரு. அதுதான் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அண்ணா
இப்போ என்ன கேட்குறேன் சார், இன்னைக்கு ஒரு பயணம் தொடங்குறாங்க சார். இந்த பயணத்தில் யாரெல்லாம் கலந்து கொள்கிறார்கள்?
ஆ
இப்போ அதிமுகலேருந்து யாராச்சும் நிர்வாகிகள் அப்படி வந்தாங்கன்னா நீங்கள் வந்து இணைப்புக்கு போகிறாங்க, அதுக்கு ஒரு பெரிய சிக்னிஃபிகன்ஸ் இருக்குன்னு சொல்லலாம்.
அண்ணா அதிமுகவிலேருந்து நிர்வாகிகள் வர்றாங்களா? இந்த பகுதி ஓபிஎஸ் அண்ணன் ஆதரவாளர்கள் வரவேற்கிறாங்களா? திரு இபிஎஸ் ஆதரவாளர்கள் வரவேற்கிறாங்களா? இல்லை, மக்கள் மத்தியில் அவர் சார்ந்த, குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அவர் சார்ந்த சமுதாய மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை உருவாக்குவதற்கு அதிமுகவிலிருந்து விலகி சென்று விடாதீர்கள், நான் இருக்கிறேன், ஒரு காலகட்டத்தில் இந்த இயக்கம் ஒன்று சேரும், காப்பாற்றப்பட வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை கொடுப்பதற்காக இந்த பயணம்.
ஓகே, சரி, ஓகே, ரைட், ஓகே. நம்பிக்கை கொடுக்கணுன்ற ஒரு பயணத்துக்கு போகும்போது நீங்கள் இணைப்பை சாத்தியப்படுத்தணும்னா நான் தான் அதிமுகவோட பொதுச்செயலாளர், அதிமுக கொடி ஏற்றுறேன் அப்படிலாம் சொல்றது இன்னும் பிளவே இல்லைன்னா விரிசலை உண்டாக்குற மாதிரி தான் ஆகுது பொது வெளியில் எடுத்துகிட்டு போகும்போது.
இல்லை அண்ணா, இன்றைய நிலையில் அவர்கள் வந்து இன்னும் வந்து கோர்ட்டில் கேஸ் இருக்குங்கிறத வச்சு சொல்கிறாங்கன்னா, பட் இணைப்புன்னு ஒரு ஃபைனல் ஒரு ஸ்டேஜ் வர்றப்ப ஏ கன்சென்சஸ் ஏ கன்சென்சஸ் will எவால்வ்னா அப்போ வந்து பெரும்பான்மை முடிவுக்கு எது வந்து அக்செப்டபிள் சொல்யூஷன் எதுக்கோ அதுக்கு நிச்சயம் நிச்சயமாக இணைப்புக்கு உண்மையாக ஆதரவளிக்கக்கூடிய ஆசைப்படுபவர்கள் ஒற்றுக்கொள்வார்கள். இன்னொரு இது அண்ணன் வந்து ஜானகி அம்மையாரோட ஒப்பிட்டாங்க. ஒரே ஒரு நிமிஷத்தில் அதை விளக்கம் பண்ணிடுறேன்.
ம், ஓகே,
தலைவர் மறைவுக்கு பிறகு ஜானகி அம்மையார் அம்மாவை போட்டு போட்டாங்க, களம் கண்டார்கள்.
ஆமாம் ஆமாம், சரி, எஸ் எஸ் எஸ்.
களம் வந்து அம்மாவை ஏற்றுக்கொண்டது. ஜானகி அம்மாவுடைய அணியை மட்டுமில்லை அவர்களை பின்னடைவை சந்தித்தார்கள். எனவே வந்து ஜானகி அம்மையார் வந்து கள யதார்த்தத்தை புரிந்து கொண்டு தான் கணவர் நிறுவிய இயக்கம் காப்பாற்றப்பட வேண்டும், இல்லை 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 நான் சொல்லிடுறேன், காப்பாற்றப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் யதார்த்தத்தை ஏற்றுக்கொண்டு வென்றவருக்கு வாய்ப்பு வழங்கி அவரைத்தான் மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்று அம்மாவுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டார்கள்.
இவங்க களத்துக்கே வர முடியாதுங்கிறதா சார் சூழல். சரி, எஸ், ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆனால் இன்றைக்கு ஒற்றை தலைமை என்று தன்னை பிரகடனப்படுத்திய திரு இபிஎஸ் அண்ணன் அவர்கள் ஒற்றை தலைமை எடுத்த பிறகு அவர் இரட்டை தலைமை இருந்த காலகட்டத்தை ஒட்டிய ரிசல்ட் வந்திருந்தாங்க பரவாயில்ல, மிக பின்னடைவை சந்திக்கிற நேரத்தில் இவர்கள் எதிர்ப்பு குரல் வருவது சாதாரணமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியது.
சரி, ஓகே, சரி. இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நீங்கள் அதே அதே விதத்தை நம்ம ஒப்பீட்டுக்கு எடுத்துட்டனாலும் இந்த முறை நீங்களும் களத்துக்கு போனீங்க, களத்தில் வெற்றி வரல, தோல்வி தான் அடைஞ்சிங்க.
சார் நீங்க ஜெயிச்ச ஆமா ஆமா ஆமா
சசிகலா அவர்கள் களத்துக்கே போக முடியாத சூழல் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. ஆறு ஆண்டுகள் அவங்க போட்டியிட முடியாதுன்னா அப்போ அவங்க வந்து சசிகலா அம்மா திரு ஜானகி அம்மையார் அவர்கள் போல ஒரு நிலைப்பாட்டை எடுக்கணும்னு அவர் சொல்றது அப்ப சரின்னு தானே வருது.
இல்லை இல்லை, ஜானகி அம்மையார் எடுத்த நிலைப்பாடு என்னன்னா, அவர்கள் களம் கண்டு ரெண்டு பேர் நீ இல் அண்ணா களம் இருபது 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 இருபத்தி ஒன்று தேர்தலில் களங்கான தயாராக இருந்தவர்கள் ஒரு சூழலில் நம்மளும் போட்டி போட்டு வாக்கு இது பண்ண வேணாம் ஒரு கடிதம் கொடுத்தாங்க.
சார், களமே காண முடியாதுங்கிறதே ஒரு ஒரு சிக்கல் தானே சார்? சரி சரி ம் சரி சரி சரி
நான் இந்த தேர்தலில் போட்டியிட போகல, அதிமுக வெற்றி வாய்ப்பு என்னால் பாதிக்கப்பட்ட அந்த கடிதம் அனைவராலும் வரவேற்கப்பட்டது, பாராட்டப்பட்டது.
சரி ரைட் சரி ஓகே ரைட்
சரிங்களா? எனவே வந்து அவர் she had taken a neutral position in the welfare of the party.
சரி right okay Okay ஓகே.
அதற்காக எனவே வந்து அந்த உணர்வு
இல்லை, இந்த பயணத்தில் நீங்கள் திரு ஓபிஎஸ்ஓ அல்லது வேறு யாருமே கூட ப கலந்துக்கலையே.
பயணம் இல்லை. திரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து வாழ்த்து சொல்லி இருக்கிறார்.
சரி சரி
இந்த பயண அறிவிப்பு வந்தோன்னா வெற்றி பெற வாழ்த்துக்களை. ஆனால் அவர் இணைப்புக்கு எந்த தியாகத்துக்கு தயாருங்கிறாங்க, ஒரு இணைப்பை நோக்கி தான் இந்த பயணங்கிறாங்க.
சரி ஆமாம் சரி ஓகே ரைட்டு பேசலாம்.
நோக்கம் நல்லது, அவ்வளவுதான் என்னுடைய கருத்து.
ரைட்டு திரு அக்னீஸ்வரன்.